இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சியை உருவாக்கியவர் ராபர்ட் கிளைவ் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த ராபர்ட் கிளைவ் வந்து சீனிவாச பெருமாளுடைய பக்தர் அப்படிங்கிற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் ஒரு முறை வந்து சீனிவாச பெருமாள் கோயிலுக்குள்ள போய் பக்தியுடன் வணங்கி அவருக்கு பக்தரா மாறிக்கார். எதற்காக பெருமாளுக்கு அவர் பக்தராக மாறினார், என்ன நடந்தது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். வாங்க தொடர்ந்து video பார்ப்போம். ராபர்ட் கிளைவ் அப்படின்ன உடனே இங்கிலாந்துலேருந்து இந்தியாவிற்கு வந்து தன்னுடைய வெள்ளக்கார ஆட்சியை உருவாக்கினார் அப்படிங்கிற விஷயம் பாடத்துல எல்லாரும் படிச்சிருப்போம். ஆனா அந்த ராபர்ட் கிளைவுக்கு பின்னாடி ஒரு ஆன்மீக இருக்குது அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. அவர் காஞ்சிபுரம் வந்திருக்கும்போது அங்க இருக்கிற காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கு பக்தராக மாறினார். என்ன நடந்தது அப்படின்னா, ராபர்ட் கிளைவ் வந்து ஆற்காடு நவாப்பை வெல்வதற்காக தன்னுடைய படைகளை, பெரிய படைகளை திரட்டி கொண்டு நேர வாரார். அப்படி வந்திருக்கும் போது அங்கிருந்த உஷ்ணம், அதாவது வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்திருக்கு. வெயிலுடைய தாக்கத்தினால அவருடைய உடல் ஏத்துக்கல. ஏன்னா அவர் இங்கிலாந்துல இருந்தவர், அங்க இருக்கிற சுச்சுவேஷன் வேற, இங்க இந்தியாவில் இருக்கிற தட்ப வெப்பம் வேற. அதனால இந்த தட்ப வெப்பத்துக்கு உடல்நிலை ஒத்துழைக்காதனால அவருக்கு நோய் வருகிறது. அந்த நோயினால என்ன ஆகுதுன்னா படுத்த படுக்கையாக மாறிவிடுகிறார். அவரை நம்பி வந்த அந்த படை என்ன செய்வதுன்னு தெரியாம முழித்து கொண்டிருக்கு. ஆற்காடுல இருக்கிற நவாப்பை போய் நம்ம படையெடுத்து வெல்ல வேண்டும், ஆனா நம்மளுடைய கர்னல் ராபர்ட் கிளைவ் வந்து முடியாம இருக்காரே அப்படின்னு சொல்லி அந்த படையை வந்து பின்வாங்குற நிலைமையில இருக்கு. அந்த சமயத்துல காஞ்சிபுரத்துல திருத்தேர் உற்சவம் ஒன்று நடக்குது. அங்க இருக்கிற காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கு தேர் கொண்டு அங்க ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இந்த நிகழ்ச்சியும் அவருடைய மகிமையும் ராபர்ட் கிளைவுக்கு தெரிய வருது. தெரிய வந்த உடனே தன்னுடைய உதவியாளன் ஒருத்தனை வந்து நேரம் அனுப்புறாரு. அனுப்பி நேர போ, காஞ்சிபுரத்தில் இருக்கிற அந்த வரதராஜ பெருமாளை பத்தி அவருடைய மகிமை, அவருக்கு என்னதான் அற்புதம் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு வான்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த உதவியாளனும் போய் அங்க இருக்கிற எல்லாத்தையும் வந்து விசாரிச்சுட்டு நேர ராபர்ட் கிளைவிட்ட வந்து, நீங்க சொன்னதெல்லாம் உண்மை, அவருக்கு நிறையா வந்து அற்புதம் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கடவுள், இங்க இருக்கிற மக்கள் எல்லோரும் வந்து அவரை வந்து பெரிய அளவில் வச்சு வணங்குறாங்க, ஏன்னா தனக்கு தேவையான எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால எல்லோரும் அவருக்கு பக்தரா இருக்காங்கன்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்றாரு. சொன்ன உடனே ராபர்ட் கிளைவும் அந்த வரதராஜ பெருமாள்கிட்ட வந்து வேண்டிக் கொள்கிறார், என்னுடைய உடல்நலம் சரியாக வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறார். அங்க காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் இருக்கிற அர்ச்சகர் மூலம் தீர்த்தத்தையும் சடாரியையும் கிடைக்கும்படி செய்யறாங்க. அதை கிடைத்த உடனே இரவு தூங்கி காலையில் எந்திரிக்கும் போது பழைய புத்துணர்ச்சியோட ராபர்ட் கிளைவ் எந்திரிக்கிறார். அவருக்கே அதிசயம், என்னது நேற்று வரைக்கும் வந்து நம்ம முடியாம படுத்து கிடந்தான், ஆனா இன்னைக்கு வந்து திடீர்னு எந்திரிச்சிருக்கான். இது எந்திரிக்கிறதுக்கு யாருக்கு காரணம்? அங்க வரதராஜ பெருமாள் கோயிலிருந்து வந்த தீர்த்தமும் சடாரியும் தானா? அப்ப இதுல ஒரு அற்புதம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள ஒரு எண்ணம் வருது. எண்ணத்தோட என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய படைகளை திரட்டி கொண்டு நேர போய் ஆற்காடு நவாப்பை போய் வென்று எடுக்கிறார். வென்று மன திருப்தியோட நேர வராரு சென்னையை நோக்கி, அதாவது மெட்ராஸ், பழைய மெட்ராஸ் நோக்கி வாராரு. வரும் வழியில் காஞ்சியில இருக்கிற அந்த வரதராஜ பெருமாள் கோயிலை போய் வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வருது. ஏன்னா அவருக்கு வெற்றியும் மட்டும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவருடைய நோயும் தீர்த்திருக்காருல்ல. கோயிலுக்குள்ள போனோம்னே அங்க இருக்கிற அர்ச்சகர் சாமரம் வீசி கொண்டிருக்கிறார் சாமியுடைய சிலைக்கு. சாமியுடைய சிலைக்கு சாமரம் வீசுகிறாரு, எதுக்காக வீசுறார், அவருக்கு என்ன வேர்க்குமா அப்படின்னு சொல்லி ராபர்ட் கிளைவ் கேள்வி எழுப்புறார். உடனே அந்த அர்ச்சகர் என்ன சொல்றாருன்னா, இந்த வரதராஜ பெருமாள் தியாக குன்றத்திலிருந்து தோன்றியவர், அதனால இவர் வந்து உஷ்ணமாக தான் இருப்பார்னு சொல்லிட்டு அங்கிருந்த துணியை கொண்டு அந்த சிலையுடைய நெற்றியில் வைக்கிறார். வச்சுட்டு அந்த துணியை கொண்டு வந்து ராபர்ட் கிளைவிட்ட காட்டுறாரு, ஈரமாக இருக்கிறது. அந்த ஈரமாக இருப்ப அந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே ராபர்ட் கிளைவே ஒரு நிமிஷம் வந்து திகைத்து போகிறார். என்ன நடக்கிறது? நான் வெற்றி அடைய வேண்டும் என வேண்டிக் கொண்டே நான் வெற்றி அடைந்தேன், என் உடல்நலம் சரியாக வேண்டும் என்று அங்கிருந்த தீர்த்தமும் சடாரியும் வந்துச்சு. அது கிடைத்த உடனே படுத்த படுக்கையே கிடந்த நான் விடிவதற்குள் எழுந்து சுறுசுறுப்பாயிட்டேன். இப்போ பார்த்தா அவருடைய நெற்றியில் வேர்க்கிறது அப்படின்னு சொல்லி வியந்து போய் அதிலிருந்து வரதராஜ பெருமாளுக்கு பக்தராக மாறினார். இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிந்தவர்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்க. தெரியாதவங்க இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்க.